அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பிரஸ் மீட்ல Seeman ஐ வந்து ருத்ரதாண்டம் ஆடிட்டாரு. modi யை வச்சு கிளின்னு கிழிச்சு விட்டாரு. அதே மாதிரி Amitshah வச்சு கிளின்னு கிழிச்சு விட்டாரு. ஒரு தமிழனுக்கு வந்து எங்க பிரச்சனைனாலும் ஃபர்ஸ்ட் ஆளாக குரல் கொடுக்குற அண்ணன் Seeman அப்படிங்கிறத அடுத்த தலைமுறைக்கு வந்து கடத்தணும், அண்ணனோட பேச்சை கடத்தணும். அதே மாதிரி இளம் தலைமுறைக்கு வந்து இந்த அண்ணனோட பேச்சை கடத்தணும் அப்படிங்கிறது தான் மெயினாக அந்த காணொலியை நம்ம வந்து பதிவிடுறோம். அதாவது அந்த நெறியாளர் வந்து கேட்குறாரு, இந்த மாதிரி Amitshah வந்து ஒரிசாவை ஒரு தமிழை எப்படி ஆள நினைக்கலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காருங்க அப்படிங்கும்போது அண்ணன் Seeman சொல்றாரு, உண்மையாலுமே Amitshah modi வந்து ஒரு நல்ல ஆண் மகன்களாக இருந்திருந்தா, பெரிய தலைவராக இருந்திருந்தா ஏப்ரல் 19க்கு முன்னாடி இதை பேசியிருக்கணும். அப்பையெல்லாம் பேசாமல் இப்போ தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு தமிழா மேலே வந்து இவ்வளோ வன்மடிங்க வந்து கக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே vkpandian வந்து இன்னும் ஆளலை, ஒரிசாவில் ஆளலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அதுக்கே நீங்கள் வந்து இந்த அளவு கொதிக்கிறீங்க அப்படின்னா நான் பேசுகிற தமிழ் தேசிய அரசியல் வந்து எவ்வளவு சரியானது அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து நிரூபணமாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பீகாரில் நிதிஷ்குமார் என்ன சொல்கிறாருன்னா, பீகாரே வந்து பீகார் ஆளுவதா இல்லை பஹாரி ஆளுவதா அப்படின்னு சொல்லி நிதிஷ்குமார் வந்து கேட்குறாரு. அதே மாதிரி ஒரிசாவில் போய் modi என்ன கேட்குறா அப்படின்னா, இங்கே வந்து ஒரிசாக்காரன் தான் ஆளணும், அதை விட்டுட்டு அது அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து இங்கே ஆளலாமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா modi கேட்குறாரு. அப்போயெல்லாம் வந்து இந்த கூட்டம் வந்து சும்மாவே இருக்குது. ஆனால் நான் வந்து ஒரு தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும் அப்படின்னு சொல்லும்போது என்னை வந்து பார்த்தீங்கன்னா இவன் வந்து பாசிஸ்ட்டு, சாவனிஸ்ட்டு, செப்பரேசிஸ்ட்டு, இனவெறியன், இவனுக்கு வந்து இனவெறி இருக்குது, சிரங்கு சொறி இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே இருக்க ஒரு பெருங்கு இங்கே வந்து ஒருத்தன் இது பண்ண கேட்டுக்கிட்டு இருக்கான். அவனுக்குலாம் இதை பார்த்துட்டு ஒரு கேவலமா இல்லையா அப்படின்னு சொல்லி அண்ணன் Seeman வந்து இன்னைக்கு சரட்டு மேனைக்கு வச்சு செஞ்சுட்டாரு. ஒரு தமிழை வந்து ஆளலாம் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும்போது இப்படி பேசுறீங்களாடா, அப்போ வந்து vkpandian வந்து இந்தியன் கிடையாதா, நாங்கள் வந்து இந்தியன் கிடையாதா அப்படின்னு சொல்லி அண்ணன் சரட்டு மேனே கேட்டார். அது மட்டும் இல்லாமல் ஒரு குஜராத்தி வந்து இந்தியாவை ஆளலாம், இந்தியா வந்து ஆளலாம். அதே மாதிரி எங்கள் மாநிலத்தை வந்து 60 வருஷமாக எவனோ வந்து ஆண்டுகிட்டு இருப்பான், நாங்கள் வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கணும். vkpandian ஒன்றும் ஆளலை, இப்போ ஆள போகிறார் அப்படிங்கிற அந்த சூழ்நிலை இருக்கிறதுக்கே வந்து நீங்கள் இவ்வளோ பேசுகிறீங்களே, அப்புறம் இவ்வளவு நாளாக 60 வருஷமாக வந்து எங்களை பிறமொழியார்கள் வந்து ஆண்டு கொண்டு இருக்காங்க. நாங்கள் வந்து ஆளுன்னு சொல்லி துடிக்கிறோம். ஆனால் எங்களை நீ என்ன சொல்கிற, ஒரு இனவெறிங்க, அப்புறம் வந்து அதாவது பாசிசம் பேசுகிறாரு, இன வெறி பேசுகிறாரு, அப்புறம் வந்து வெறுப்பு அரசியல் பேசுகிறாரு, அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்களை வந்து சொல்கிற. இப்போ நீ என்ன சொல்ல போகிற, இப்போ வந்து அவன் அவ்வளோ தூரம் modi Amitshah பேசுகிறானே, இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் Seeman வச்சு செஞ்சார். அது மட்டும் இல்லாமல் போகிற போக்கில் Annamalai வச்சு கிழிச்சு விட்டாரு. இந்த Annamalai வந்து என் மண் என் மக்கள்னு சொல்லிட்டு இங்கே சுற்றிட்டு இருப்பாப்புல, கர்நாடகா போயிட்டு காவேரி நோட்டு இல்லை, தமிழ்நாடு நோட்டு இல்லை, ஐ ப்ரௌடு கன்னடிக்கா அப்படின்னு சொல்லி அந்த ஆள் போயிட்டு இருப்பான். அவரெல்லாம் ஒரு கணக்கே கிடையாது அப்படின்னு சொல்லி Amitshah modi யில் ஆரம்பித்து 60 வருஷம் ஆண்டு இருக்க பிறமொழியாளர்கள் வந்து ஆரம்பித்து தமிழ் தேசிய அரசியல் வந்து எவ்வளவு தேவை, தமிழ் தேசிய அரசியல் எவ்வளவு சரியான அரசியல் அப்படிங்கிறத தமிழர்கள் கடத்துற மாதிரி அண்ணன் Seeman வந்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் modi பேசும்போது என்ன சொல்றாருன்னா, அங்கே இருக்க பூரி ஜெகநாதருடைய அந்த சாவி இருக்கு இல்லையா, கோயில் சாவி, அது வந்து தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அப்படிங்கவும் அண்ணன் Seeman அப்படியே ஒரு ரிவீட் கொடுக்குற, ஆமாம் ராமர் கோயிலோட சாவி வந்து என் வீட்டில் தான் இருக்குது, வந்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் Seeman வந்து மிக தெளிவாக பேசியிருக்காரு. இந்த பேச்சு இருக்கிற இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டில் அண்ணன் பேசின பேச்சு இது வந்து காலத்துக்கு வந்து நிற்கணும், அடுத்த தலைமுறை கண்டிப்பாக கடத்தணும். இப்போ இருக்க இளைஞர்கள், இப்போ நம்ம இருக்கக்கூடிய சமகாலத்தில் எல்லாத்துக்குமே தமிழர்களுக்கு வந்து மெயினாக போய் சேரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.